என்னக்கா, கொஞ்ச நேரத்துல இருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கேன், இந்த ராத்திரி அங்க இங்க ஓடிக்கிட்டு திரியிறிய, ஏன்? அது இல்லைன்னு உமா, அதான் இவிய வீட்டுக்கு வந்துட்டாவ. அதான் செல்வா வாங்கி கொடுத்தாங்க இல்லையா மட்டனும் சிக்கனும், அத குழம்பு வச்சாச்சா எப்படி? வீட்டுக்குள்ள ஒரே மணமா இருக்கு. ஆனா இது சரியான மூக்கா தானே இருக்கு. வாங்கி கொண்டு இப்பதான் வந்தது உண்டு, உடனே உங்களுக்கு மணமே வந்துட்டாக்கா. சரி சரி, அத்தையா சமைக்காவ? எப்படியா மாமியார் சமைச்சா எட்டு ஊருக்கு மணக்குமே. அம்மில அரைச்சிலே வைப்பாவ அரைச்சி. எக்கா எல்லாம் ரெடி பண்ணி தருவாவ. நம்மள கிச்சன் சைடே வரண்டான்னு சொல்லியிருக்கு. சரி, செல்வா புரோட்டா வாங்கிட்டு வந்துட்டானா எப்படி? ஆ, வாங்கிட்டு வந்துட்டாவ. அந்த நேரம் வைக்கட்டு சேர்ந்தே சாப்பிடலனாக்கா. இது சிக்கன் மட்டன் என்ன ரேட்டோ? ரேட்டெல்லாம் எனக்கு தெரியலக்கா, நான் எப்படி கேட்க முடியும்? நீங்களே வேணா கேட்டு பாருங்க. 1 கிலோ எடுத்தானா, 2 கிலோ எடுத்தானா, எத்தனை கிலோ எடுத்தான்? ஆ? எனக்கு எப்படிக்கா தெரியும்? நீங்களே அத்தானிட்ட கேட்டு பாருங்க. ஆ சரி சரி, நானே கேட்டு வைக்கேன். இது ரேவதி வந்துட்டாளா? ஆமா ஆமா, வந்துட்டா. வீட்டுக்குள்ளதான் இருக்கா. சரி, வந்தது வந்திருக்கியா, எத்தனை நாள் நின்றுட்டு கிளம்புவாளோ? ஏதாவது ஐடியா ஏதாவது உண்டா எப்படி? என்கிட்ட ஒன்றும் சொல்லலக்கா, வராணி மட்டும்தான் சொல்லுச்சு. செல்வாக்கிட்ட அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வான்னு லிஸ்ட்டு கொடுத்துச்சு. எப்போ போறாளோ எடிக்காளோ என்னன்னு தெரியல, பார்த்துக்கிடுங்க. ச்சே, பிள்ளைகளுக்கு வேற லீவு, நம்ம வேற டூருக்கெல்லாம் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இதை கெடுத்து விடறதுக்கு தான் வந்தாலோ என்னமோ. இருக்கும் இருக்கும், இருந்தாலும் இருக்கும்.
என்ன அண்ணி, ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க? அதுவும் ரொம்ப தீவிரமா.
அது ஒன்றும் இல்லை ரேவதி, நீ வந்துட்டியான்னு அக்கா கேட்டாவ. ஆமா இப்பதான் வந்தான்னு சொன்னேன், அதைத்தான் பேசிட்டு இருக்கோம்.
என்ன பேசுனீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். சரி அதை விடுங்க. அண்ணன் எடுத்த மட்டன்ல நிறைய எலும்பு தான் அண்ணி இருக்கு, ஒழுங்கா பார்த்துட்டு இருக்க மாட்டாங்களா?
ஐயா, அவ்வளோ எலும்பாவை வாங்கிட்டு வந்தது என்ன உமா இதெல்லாம்? எதுனாலும் அத்தானிட்டதாக்கா கேட்கணும். என்னண்ணா, என்ன கேட்டாலும் அத்தண்டை கேளு அத்தண்டை கேளுன்னு சொல்லியா? விலை கேட்டாலும் அத்தண்டை கேளு, எலும்பு ஏன் போட்டுன்னு கேட்டாலும் அத்தண்டை கேளுன்னு சொல்லியா? வாங்கிட்டு வந்தது அவிய இல்லையாக்கா, அதனாலதான். செல்வா வாங்கி கொடுத்துட்டு தானே நீ வாங்கிட்டு வந்தாவ.
வாங்கினவன் பார்த்து வாங்க மாட்டானா? சரி, நான் இதில் போய் கேட்கேன்.
அண்ணி, கொஞ்சம் ஆனியனும் டொமேட்டோவும் கட் பண்ணி கொடுக்கணுமா, அம்மா சொன்னாங்க.
அப்பாடா, இழுவைக்கு தான் வேலை. நம்ம தப்பிச்சிட்டோம். ஆனியன் வெங்காயம் எல்லாம் கட் பண்றதுல வசந்தி அக்காவை அடிச்சுக்க ஆளே கிடையாது. எது அவ்வளவு அழகா சின்ன சின்னதா நறுக்குவ. அப்படியே எண்ணெயில போட்டோன்னா வெங்காயம் எல்லாம் கண்ணாடி மாதிரி ஆயிரும்னா பாத்துக்கையா, சூப்பரா கட் பண்ணுவ.
வாங்க வசந்தி அண்ணி, கட் பண்ணி கொடுங்க.
இழுவ எல்லாம் எடுத்து வைங்க. இவங்க இப்பதான் வந்தாவ, அவங்களுக்கு ஒரு கப்பு டீ மட்டும் போட்டு கொடுத்துட்டு ஓடி வந்துரு, சரியா? நீங்க எல்லாம் எடுத்து மட்டும் வைங்க, இப்ப வந்துரு.
என்ன அண்ணி?
அவங்க எப்படி டீ பொடி அவன் நான் ஒன்று பார்த்துக்கிட்டு வந்துரு. ரேவதி, நீ அம்மையை கொஞ்சம் ஒத்தாசை ஆயிரு, நான் இப்ப வந்துரியும். வாங்கக்கா, போயிருவோம்.
ச்சே, இவ்வளோ வச்சு வேலை வாங்கலான்னு பார்த்தோம், அவ்வளோ என்ன வச்சே வேலை வாங்கிட்டு போறாளே. ஆனியன் வெங்காயம் இவ்வளோ கட் பண்ண தெரியாதான். இப்ப போறவங்க இனி எல்லா சமையலும் ரெடி பண்ண போறதா வருவாங்க போல. என்ன போக்கு போறாங்கப்பா. ச்சே.
என்ன வசந்தி, ரேவதி வந்திருக்காளான்னு பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா வந்துட்டாளா?
ஆமாங்க, வந்திருக்கா.
உமா, செல்வா வீட்டுக்கு வந்துட்டானா?
ஆமா அத்தா, வந்துட்டாவ.
என்ன வசந்தி, தங்கச்சி ராத்திரியோட ராத்திரியா வந்திருக்கா? வீட்டில தான் பிரச்சனையா இல்ல சும்மா அம்மையை பார்த்துட்டு போலான்னு வந்தாளா என்ன?
ஆமா, என்கிட்ட கேக்குறீங்க கேள்வி, நான் அவகிட்ட கேட்க முடியுமா எதுக்கு வந்தானே? நான் சும்மா வந்தியா இல்லை உங்க அம்மையை பார்த்துட்டு போக வந்தியான்னு கேட்டாலே அது ஒரு பெரிய பிரச்சனையை வெடிச்சிடாது. என் மொவா வந்தா அவள்கிட்ட எதுக்கு வந்தானே மூத்த மருமவா கேட்டுட்டானே உங்க அம்மா ஊரெல்லாம் கொட்டடிச்சுக்கிட்டு தெரியாதுக்கா. நான் யார்கிட்ட எதுவுமே கேட்கலப்பா, நான் உண்டு என் பாடுண்டு நான் இருக்கேன்.
ஓ, இப்படி கேட்டா இப்படியும் ஒரு பிரச்சனை வருமா? எல்லாம் பார்த்து தான் வாயை திறக்க வேண்டியதா இருக்கு போல இருக்கே.
அது என்னமோ உண்மைதாங்க. உங்க தங்கச்சிட்டையும் உங்க அம்மைட்டையும் கொஞ்சம் பார்த்து தான் வாயை திறக்க வேண்டியதா இருக்கு. ம்.
அது என்னன்னு தெரியல வசந்தி, என் வீட்டு சைடில் உள்ள யாராவது வந்தாதான் உன் மூஞ்சியே மாறுது, உன் குணமும் நடவடிக்கை எல்லாமே மாறுது. அதே இது உங்க வீட்டுக்கு போனா என்ன அழகா ஜாலியா துள்ளி குதிச்சுட்டு தெரியா.
இங்க பாருங்க, நான் இப்ப ஏதாவது சொன்னனா ஒன்றும் சொல்லல இல்லையா? சும்மா இருங்க. இந்த செல்வா இருக்கானே செல்வா, ஒழுங்கா ஒரு இறைச்சி கூட பார்த்து வாங்க தெரியல. மட்டன்ல அவ்வளவு எலும்பா இருக்கான்.
எலும்பாவா இருக்கு? ஏன் மனுஷன் வெட்டும் போது நல்லா தானே வெட்டுனா, எலும்பாட்டா இருக்கு.
அட ஆமா அத்தா, இதெல்லாம் சரியா பார்த்து வாங்க மாட்டீங்களா எப்படி? என்ன இழுவ, வாங்கின உன் வீட்டுக்காரன்னு ஒன்றும் சொல்லிடாத, கொண்டு வந்து அத்தானையே சும்மா குறை சொல்லிக்கிட்டு இருக்கா என்ன? கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கா? நீங்க வேற, தள்ளி போங்க அக்கா. அத்தா, 1 கிலோ மட்டன் எவ்வளோ ரேட்டு?
1200 ரூபா உமா.
எத்தனை கிலோ வாங்கி தந்தான்? எத்தனை கிலோ தான் எடுத்தீங்க?
2 கிலோ எடுக்க சொன்னா இல்லையா, 2 கிலோ எடுத்தேன்.
2 கிலோவா? அப்ப எனக்கு ஒரு நல்ல வேட்டை தான், நல்லா சாப்பிடலாம் அப்படிதானே?
எல்லாரும் சாப்பிடணும் இல்லையா வசந்தி, அதுவும் திருப்தியா சாப்பிடணும் இல்லையா, அதனால தான் 2 கிலோவாவே எடுத்துட்டேன்.
இழுவ என்ன கோவப்படாம அப்படியே நிக்கியா? 2400 ரூபாய் கணக்கு பார்க்கலையே. கோழி இறைச்சி எவ்வளோ ஆச்சுங்க?
அதுவும் 2 கிலோ தான். ஒரு கிலோ 250 ரூபா, 2 கிலோ 500 ரூபா போட்டு நம்ம குடும்பம் தானே சாப்பிடுது.
இதுக்கெல்லாம் ஒரு மாதிரி ஆகக்கூடாதுமா. வேற யாரமா எடுத்துட்டு போறாவ? அண்ணன் தம்பி மாமியார் மாமனார் அண்ணன் திருத்தியார் எல்லாரும் தானே சாப்பிடியும். இதுல ஒண்ணும் இல்லை, நீ ஒன்றும் நினைக்காத. ஐயே, நான் ஒண்ணுமே நினைக்கலக்கா. வீட்டுல போய் செல்வாவை திட்டவோ எடுக்கவோ எதுவும் செய்யாத, சரியா? ஐயே, நான் எதுக்குக்கா அவியலை திட்ட போறேன்? நான் ஒன்றும் திட்ட மாட்டேக்கா. அவிய புரோட்டா வாங்கிட்டு வந்திருப்பாவ. புரோட்டா எப்படியோ ஒரு 500 600 ரூபா ஆயிருக்கேன். சரி போட்டு, நம்ம குடும்பம் தானே. இருந்தாலும் செல்வாவுக்கு 3000 ரூபாய் மேல செலவாயிட்டு. இருக்கட்டும் இருக்கட்டும், சாப்பிடுறது தானே செலவு பண்றான், வேற எதுக்குங்க, சரியா? அதான் இனி எடுக்கும் போதாவது கொஞ்சம் இறைச்சிய பார்த்து வாங்குங்க. அவ்வளோ எலும்பா இருந்தா 2400 ரூபா நஷ்டம் இல்லையா தான்?
கொஞ்சம் ஃபோன் வந்துச்சு உமா, பேசிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளால அவன் வெட்டி போட்டுட்டான் பாரு.
என்ன நாலு முடிக்கு இன்னும் புரியல போல இருக்கே. அவன் வாங்கி தானே கொடுத்தேன்னு சொன்னாவ, ஏதோ இவியல்கிட்ட ரூபா கொடுத்துள்ள வாங்கியிருப்பாவளா இருக்குமோ? ஏங்க செல்வா கிட்ட எல்லாம் கொஞ்சம் சொல்லி கொடுங்க, எப்படியெல்லாம் இறைச்சியை பார்த்து வாங்கணும் எடுக்கணும்னு. ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
பாரு, அண்ணன் எனக்கே தெரியல, தம்பி அவனுக்கு எப்படி தெரியும்?
அவன் எடுத்து கொடுத்தாருங்க, நீங்க வாங்கிட்டு வந்தீங்க.
அட நீ வேற, நான் தான் இறைச்சி எடுத்துக்கிட்டு வந்தேன், அவன் புரோட்டா வாங்கிட்டு வந்தான்.
அப்போ காசு?
நான் எடுத்தேன்னா என்ன காசு வானத்துல இருந்தா விழும்? ஏன் காசு தான், இன்னைக்கு தானே சம்பள பைசா, அதை வாங்கிட்டு வந்தேன்.
அட பாவி மனுஷா, கொஞ்சம் கூட புத்திங்கிறது கிடையாதா உங்களுக்கு? 2400 ரூபாய்க்கு இப்ப இறைச்சி தின்னணுமா? அது மட்டும் 2400 ரூபா, சிக்கன் 500 ரூபா. இப்ப என்ன அவ்வளவு அவசரமாவா போச்சு இறைச்சி தின்னதுக்கு?
என்ன டீ ஒரு மாதிரி துள்ளிக்கிட்டு இருக்கா? எல்லாரும் குடும்பமா சாப்பிடலானா ஏன் வாங்கிட்டு வந்தா என்னாச்சு?
டென்ஷன் ஆகுறியா? இவ்வளோ நேரம் என் வீட்டு பைசாங்கும் போது என்ன பேச்சு பேசுனா, இப்ப மூஞ்சிய பாரு, மூக்கு நாக்க தொட்டுக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 3000 ரூபாய் கிட்ட இறைச்சி எடுத்துட்டு வந்துருக்கீங்களே மனுஷா. இந்த ஒரு மாசமா நான் ஓட்டண்டாமா? கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேலே. என் நிலைமை உங்களுக்கு புரியவே இல்லையாங்க. ஏங்க இப்படி இருக்கிறீங்க? இப்படி புலம்பியா ஒருவேளை பைத்தியம் கீத்தியம் ஆயிட்டாலும் என்னமன்னு தெரியலையே. வசந்தி அக்கா விடுங்க, ஆய மூடுன இழுவ, எல்லாத்துக்கும் காரணம் நீதான். 500 ரூபா புரோட்டா எங்க இருக்கு, 3000 ரூபாய் சிக்கன் மட்டன் எங்க இருக்குன்னா அடிச்சிருவேன் பாத்துக்க.
டி வசந்தி விடு, தேவையில்லாம குதிச்சுக்கிட்டு இருப்பா.
என் மனசே கேட்கல.
சரி விடு, வேஸ்டாவா செலவு பண்ணோம்? சாப்பிடறதுக்கு தானே, விடு, சும்மா அதே சொல்லிட்டு இருக்காத.
அத்தானை கேட்கணும் தான், அத்தானை கேட்கணும் தான், ரேட்டுக்கு அத்தானை கேட்கணும் தான், எலும்புக்கு அத்தானை கேட்கணும் தான் சொன்னான். அப்ப எல்லாம் இந்த மரமண்டைக்கு புரியல. இதுக்கு தான் நீ சொன்னியான இழுவ. விடுங்க அக்கா, இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆயிட்டு வேற யாருக்குமா? நம்ம குடும்பம், நம்ம அனந்தரத்தியாரு, நம்ம மாமியாரு, விடுங்க. கொஞ்சம் நெஞ்ச ரூபாயா இழுவ? 3000 ரூபா. விடுங்க, 6000 ரூபா ஆரி ஒர்க் பிளவுஸ் போடி வேலை 3000 ரூபாய் கணக்கு பார்க்கலாமா? விடுங்க விடுங்க. இழுவ, ரொம்ப ஓவரா பேசாதண்ணா. டென்ஷன் ஆகாம வாங்க. வர ஆத்திரத்துக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.